நீலகிரி மாவட்ட மைய நூலகத்தில் நூலக ஆணைக்குழு சார்பில் 57வது நூலக வார விழா சிறப்பாக துவக்கப்பட்டது. பள்ளி மாணவ மாணவிகள் இடத்திலும் பொதுமக்களிடத்திலும் கற்றல் திறனை ஊக்குவிக்கும் விதமாக பல்வேறு முன்னேற்பாடுகளை செய்து வருகிறது நூலகத்துறை. இதில் சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரையிலுமான அனைத்து தரப்பினருக்கும் தேவையான புத்தகங்கள் ஊட்டி மைய நூலகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. குழந்தைகள் தினமாக இன்று நீலகிரி மாவட்ட மைய நூலகத்தில் 57வது உலக நூலக வார விழா நீலகிரி மாவட்ட வருவாய் அலுவலர் பரந்தாமன் முன்னிலையில் துவக்கப்பட்டது. இதில் நூலகர் வாசக வட்ட தலைவர் அமுதவல்லி மற்றும் நீலகிரி மாவட்ட நூலக அலுவலர் வசந்த மல்லிகா முன்னிலை வகித்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை நூலகர் ரவி செய்திருந்தார். நூலக வார விழாவின் முதல் நாளான இன்று பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலக்கிய போட்டி, வினாடி வினா போட்டி, ஓவியப் போட்டி ஆகியவை நடைபெற்றது. இலக்கிய போட்டிகளில் வாழ்வின் முன்னேற்றத்திற்கு பங்களிப்பு ஆற்றும் ஆசிரியர்களை போற்றும் விதமாக சிறப்பான உரையை ஆற்றினர் பள்ளி மாணவ மாணவிகள். மேலும் வினாடி வினா போட்டிகளில் பல்வேறு பொது அறிவு வினாக்களில் சிறப்பாக விடையளித்து உற்சாகமாக போட்டியை எதிர்கொண்டனர். மேலும் ஓவியப் போட்டிகளில் இயற்கையான ஓவியங்களையும் அவர்களது திறமையையும் வெளிக்காட்டும் விதமாக பல வண்ணங்களிலும் வர்ணம் தீட்டி ஓவியப் போட்டிகளில் கலந்து கொண்டனர். பள்ளி மாணவ மாணவிகளிடத்தில் சிறுவயது முதல் கற்றல் திறனை ஊக்குவிக்கும் விதமாகவும் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது ஏதேனும் ஒரு புத்தகத்தை படிப்பதன் மூலம் அவர்களுக்குள் வாசிப்பு திறனை அதிகரிக்க முடியும் மற்றும் நேர்மறை எண்ணங்களை புத்தகங்கள் தான் ஏற்படுத்தும் எனவும் தெரிவித்தனர். பள்ளி மாணவ மாணவிகள் பள்ளி புத்தகங்களில் கவனம் செலுத்துவதை மட்டுமின்றி இதர புத்தகங்களிலும் செய்தித்தாள்களையும் தினசரி படிக்க வேண்டும் எனவும் இதன் மூலம் பொது அறிவை வளர்க்க முடியும் எனவும் தெரிவித்தனர். நீலகிரி மாவட்ட வருவாய் அலுவலர் உரையாற்றுகையில், ஏழ்மையான குடும்பத்திலிருந்து ஒரு உயரிய பதவிக்கு வந்ததற்கு முக்கிய காரணமாக இருந்தது ஆசிரியரும் நூலகருமே. நூல்கள்தான் நமக்கு சிறந்த நண்பர்கள். அவற்றை அனைவரும் பின்பற்றி தினசரி படிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
வந்து எங்கள் டிஆர்ஓ ஐயா அதை துவக்கி வச்சதுக்கப்புறமா.
அடிக்கடி வந்து போகிற இடம் தான் இந்த லைப்ரரி.
அனைவருக்கும் எல்லாருக்கும் இன்னைக்கு ஒரு இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். வார விழாவானது இன்றைய தினம் துவக்க விழாவாக நடைபெறுகிறது. இந்த துவக்க விழாவை நமது மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களை குத்துவிளக்கேற்றி ஆரம்பி
ஒரே ஒரு முறை எல்லாம் சேர்த்து ஏற்றுற மாதிரி ஒரே ஒரு முறை நீங்களே ஏற்றுங்க. நீங்க ஏற்றுங்க. அனுபவத்தில் இப்போது ஒரு சின்ன குழந்தை இருக்கிறாங்க, 2 வயசு 3 வயசு இருக்கும். அந்த பையனோ பொண்ணோ விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த வழியாக ஏதாவது ஒரு பாம்போ தேளோ வந்ததுன்னா அதை ஓடி போய் பிடிக்கிறதானே தோணும். ஆனால் நம்ம இப்போ அப்படி செய்வோமா? எப்படி கிடைச்சது அந்த நாணம்?
அனுபவத்தின் மூலமாகவும் நம் பெற்றோர் ஆசிரியர் இந்த நூலகத்தை திருப்பி செம்மையாக கொண்டு போகிறதுக்கு என்ன வழின்னு கேட்டாங்க. அதுதான் பொதுநல தொண்டு. ஐயா திருவாளர் சூரர் கணேசன் அவர்களே மற்றும் இங்கே வருகை தந்துள்ள மாணவ செல்வங்களே, ஆசிரியர் பெருந்தகைகளே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சேர்ந்த நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் நிறைய நேரம் பேச போகிறதில்லை. ஏன்னா மாணவர்கள் குறைஞ்சது ஒரு 12 மணி நேரம் படிக்கணும். தொடர்ந்து படிக்கிறதுக்கான வாசிப்பு திறனை வந்து எனக்கு அந்த இது உருவாக்கிச்சு. நூலகமும் சரி, எங்கள் ஆசிரியர் பெருந்தகைகள் கற்றுக் கொடுத்த முறையும் தொடர்ந்து படிக்கணும். ஸோ வாசிக்கிறது வந்து நம்ம வந்து கற்பனையோடு சேர்த்து நம்ம வாசிக்கணும். சும்மா பரீட்சைக்காகவோ போதே அங்கேருந்து என்ன செய்வாங்க, எதிர்த்தாக்கல் பண்ணுவாங்க. இங்கேருந்து யானைப்படை, தேர்ப்படை, குதிரைப்படை எல்லாம் நாவாய்ங்கிற கப்பல் மூலமாக ஏற்றிட்டு போகிறதுக்கு எவ்வளவு நம்ம பழந்தமிழர்கள் வந்து இருந்திருக்கிறாங்க. இது இந்த வாசிப்பில் தான் இந்த கற்பனை வளம் வந்து என்னவாகும் உனக்கு. அதுக்கு தான் பெரியவர்கள்லாம் சொல்கிறாங்க, உங்களை புக் எடுத்து படிங்க படிங்கன்னு சொல்லிட்டு. செல்லு பார்க்குறோம், செல்லில் சில செய்திகள் படிக்கிறோம். அது வந்து நம்ம கற்பனை உலகத்தை விரித்து கொண்டு போகுதான்னா என்ன தெரிஞ்ச வரைக்கும் என்னோட அனுபவத்தில் இல்லை. புத்தகத்தினால பெறக்கூடிய அறிவு நம்ம புத்தகத்தில் உள்நோக்கி போயிட்டு, இப்போ எக்ஸாம்பிளாக ஒன்று சொல்கிறேன்னே, கடாரம் கொண்டான்னு ஒருத்தர் இருக்கிறார் தெரியுமா? மன்னர்கள்ல கடாரம் கொண்டான். கடாரம்னா இப்போ உள்ள மலேசியா. முதலாம் ராஜேந்திர சோழன் வந்து என்ன சொல்றான்னு என்ன செய்ய மாட்டோம், நம்மளும் நெகட்டிவ் ஆகி எனர்ஜி என்ன செய்ய மாட்டோம். நல்லா படித்தவங்க என்ன செய்ய மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. படிக்காம மனசு வளம் பெறாம மனசு குறுகிய எண்ணத்தில் இருக்கிறவங்க தான் எதிரியாக பார்க்கறது. அதுதான் சொன்னேன், நீங்கள் போட்டித் தேர்வுக்கு டென்ஷனே ஆக வேண்டாம். இதில் தோல்வி
அருமையாக ஆரம்பிக்கப்படுகிறது. முதலில் தமிழ்தாய் வாழ்த்து.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தமிழக அரசு
மாவட்டம் திரு மா நாராயணன் சார் அவர்களை இங்கு வருகை புரிந்ததற்காக
மாதிரி இங்கே நீங்கள் வந்து லைப்ரரியன்ஸ் கிட்டே நீங்கள் கேட்கலாம். உங்கள் நூலகத்தை யார் பார்த்துக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட நீங்கள் டீச்சர்கிட்ட என்ன கேட்குறீங்களோ அந்த இது எல்லாமே நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்கலாம். அவங்க உங்களுக்கு வேணுங்கிற உதவியே செய்வாங்க. என்ன
11ஆம் வகுப்பு படித்து வருகின்றேன். நான் என்னை செதுக்கிய
மாவட்ட நூலக அலுவலர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
ஆனால் இந்த உலகம் என்னிடம் வந்ததற்கு காரணம் என்னுடைய ஆசிரியர் என்று கூறினார். இங்கு நான் உங்கள் முன் நிற்பதற்கு காரணம் கூட என்னுடைய ஆசிரியர். ஆதலால் ஆசிரியர்கள் எதையும் சாதிக்கக்கூடியவர்கள். ஆசிரியர் பணியே அறப்பணி. அதற்கே
பாஸ் தம்பி பாஸ் நீங்க.
ஓகே, இப்போ உங்களுக்கு டைரக்ட் கொஸ்டின். ஆமா. இந்தியாவின்
Welcome.